பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய சலவாத்தை தான் பார்க்க போகிறோம். பலருக்கும் இந்த சலவாத்து தெரியாதுன்னு சொல்லலாம். இந்த ஒரு சலவாத்தை மட்டும் 404 முறை நியத் வைத்து ஓதி பாருங்க. சுபஹானல்லாஹ், உங்களுக்கு அளவின்றி செல்வம் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அப்துல் காதிர் ஜீலானி அவர்களுடைய கனவுல தோன்றி சொல்லி தரப்பட்ட ஒரு சலவாத்து. அவர் மூலமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உலக மக்களுக்கே கிடைச்சிருக்கு. சில சலவாத்துகள் வந்து நபி அவர்கள் காலத்திலேயே வந்து ஓதுனாங்க சஹாபாக்கள். சில சலவாத்துகள் பார்த்திங்கன்னா கனவுல தோன்றி சொல்லி கொடுக்கப்பட்டுச்சு. அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு நிறைய சலவாத்து இருக்குது. நம்ம துஞ்சினா சலவாத்தெல்லாம் பார்த்துருப்போம். இந்த சலவாத்து வேற சலவாத்து. ஆனால் துஞ்சினா சலவாத்துமே கனவுல தோன்றி சொல்லி கொடுக்கப்பட்ட சலவாத் தான். அதே மாதிரி இந்த சலவாத்து பார்த்திங்கன்னா அதை விட சின்ன சலவாத்து. துஞ்சினா சலவாத்து கூட ஒரு 4 லைன் வரும். இது அந்த அளவுக்கு கூட ஜாஸ்தியாக வராது. ரொம்ப கம்மியான வந்து வார்த்தைகள் கொண்ட சலவாத்து. இதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான வார்த்தைகள் உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தைகளாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் வந்து அல்லாஹுடைய தயால குணத்தை கொண்டு நம்ம சலவாத்து ஓதக்கூடிய அர்த்தம் கொண்ட சலவாத்தாக இருக்குது. இதை ஓதுங்க, எல்லா தேவைகளும் உங்களுக்கு நிறைவேறும். நல்ல செய்திகள் வரும். உங்களுக்கு கஷ்டங்கள் ஏதாவது இருந்துக்கிட்டே இருக்கா, ரொம்ப துயரமாக இருக்குதா, ஏதாவது ஒரு வருத்தம் ஏற்பட்டிருக்கா, மனசே நிம்மதி இல்லை, ஏதாவது ஒரு மாற்றம் வராதா, நல்லது நடந்துராதா, நம்மளுடைய நிலைமை மாறிடாதா, ஒரு அதிசயம் நடந்துராதான்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறீங்களா? நிச்சயமாக இதை ஓதுங்க. செல்வத்திலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி பல மாற்றங்களையும் நீங்கள் பார்க்க முடியும். சலவாத்துகள் ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு அந்தஸ்து இருக்குது. பொதுவாக ஒரு தடவை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷமாக வராங்க. அப்போ சஹாபாக்கள்லாம் யா ரசூலல்லாஹ், உங்கள் முகத்தில் நாங்கள் இவ்வளோ சந்தோஷத்தை பார்த்ததே இல்லையேன்னு கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்லிவிட்டான், என் மீது யாரெல்லாம் சலவாத் ஓதுறாங்களோ அவர்கள் மீது அதே போன்று அல்லாஹ் சலவாத் ஓதுகிறான்னு சொன்னாங்க. அல்லாஹ் அக்பர். நினச்சி பாருங்க, இப்போ நீங்கள் ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, அவங்க திருப்பி அதே மாதிரி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் எப்படி இருக்கும்? நம்ம என்ன சொல்லுவோம்? கண்டிப்பாக இவங்க என்ன கேட்டாலும் சரி நான் செய்வேன், ஏன்னா இவங்க திருப்பி எனக்கு அதை செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அந்த மாதிரி நீங்கள் நபி அவர்களுக்காக செலவாத் ஓதுனா அல்லாஹ் உங்கள் மேலே அந்த செலவாத்தை போட்டுறானாமா. அப்போ நீங்கள் எத்தனையெல்லாம் உங்களுக்கு வந்து நல்லது செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த நல்லதை நீங்கள் நபிக்கு செய்யணும். அந்த நல்லது வந்து என்ன ஆகும், பதிலுக்கு அல்லாஹ் உங்களுக்கு உடனுக்குடனே உங்களுக்கு கொடுத்துருவான். அப்போ நீங்கள் 10 ரூபா கொடுத்தா உங்களுக்கு உடனே 10 ரூபா வருதுன்னா நம்ம தாராளமாக நன்மையை நாடி கொடுப்போம். அந்த மாதிரி உலக விஷயத்திலே நம்ம அந்த மாதிரி கணக்கு போடும்போது அமல்களில் பாருங்க, நீங்கள் ஒரு சலவாத் நபியின் மீது ஓதுனா அல்லாஹும் அதே போல் உங்கள் மேலே ஒரு சலவாத் ஓதுறான். அதே சமயத்தில் அதோட மட்டும் உங்களுக்கு நிறுத்தப்படுறதில்ல, அதில் இன்னும் பல பலன்களையும் அல்லாஹ் கொடுக்குறான். 10 நன்மைகள் எழுதுறான், 10 பாவத்தை மன்னிக்கிறான், 10 தரஜாக்களை உயர்த்துகிறான். ஒரு சலவாத்துக்கு இத்தனை கிடைக்குது. 10 முறை அல்லாஹ் உங்கள் மீது அருள் பார்வையோடு பார்க்குறான். அருள் பார்வைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய ஆசீர்வாதம்னு அர்த்தம். அதாவது ஒருத்தவங்க நமக்கு நல்லது செய்கிறாங்க நல்லதுக்கான அந்த அருளை கொடுக்குறாங்கன்னா அதை கொண்டு நம்ம எந்த தேவையை வேணால் அடைந்து கொள்ளலாம். அதை கொடுக்கக்கூடிய தகுதி அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்குது. அப்போ அல்லாஹுடைய அருள் பார்வை உங்கள் மேலே பட்டாவே அந்த 10 அருள்களை கொண்டு நீங்கள் உலகத்துடைய 10 தேவைகளையும் நிறைவேற்றிக் கொள்ளலாம். எத்தனை இருக்குது பாருங்கள். 10 நன்மை, 10 பாவம் கழிஞ்சு 10 தேவை நிறைவேறும், 10 அருள் கிடைக்கும், 10 தரஜாக்கள் உயர்த்தப்படும் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த சிறப்பெல்லாம் வந்து போதாதுன்னு சொல்லிட்டு அதே மாதிரி உங்கள் மேலே சலவாத்தையும் அல்லாஹ் வந்து பொழிவான்னு சொல்லிட்டு நபி அவர்கள் சொன்னாங்க. இதை தான் சந்தோஷத்தோடு நான் கேட்டுட்டு ஓடி வந்தேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க சஹாபாக்கள்கிட்ட சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அதனால நீங்கள் சலவாத்தை அதிக அதிகமாக ஓதுங்க. அதில் இந்த சலவாத்து பாருங்க. அல்லாஹும்ம யா வஹாபு சல்லி அலா சையிதினா முஹம்மதின் ஃபாத்திஹில் அப்வாபி வாலா அலி வசஹபிஹி வசல்லிம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வார்த்தை தான் உங்களுக்கு தெரியாது. இந்த யா வஹாபுங்கிறது தெரியாது, ஃபாத்திஹில் அப்வாபி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இதை விட்டுட்டாவே மற்றதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய மற்ற வார்த்தைக்கெல்லாம் நபியின் மீது நபியின் குடும்பத்தார் மீது உன்னுடைய சாந்தியை பொழிவாயாக அப்படிங்கிறத அர்த்தம். ஆனால் இதில் வந்து யா வஹாபுன்னு இருக்கும். எப்படி சொல்லியிருக்கணும் அல்லாவை, யா அல்லாஹ் நீ வந்து தாராளமாக கொடுக்கக்கூடியவன், கொடை வல்லனாக இருக்கிறாய், அதனால அந்த கொடையிலிருந்து அந்த தாராள தன்மையிலிருந்து நபியின் மீது செலவாத்த கொடுன்னு கேட்குறோம். அதே மாதிரி ஃபாத்திஹில் அப்வாபினா கதவை திறந்துவைன்னு அர்த்தம். அதாவது உன்னுடைய அருளுடைய வாசலை திறந்துவை, உன்னுடைய ரஹ்மத்துடைய வாசலை திறந்துவை, உன்னுடைய பரக்கத்துடைய வாசலை திறந்துவைங்கிற மாதிரி உன்னுடைய அந்த ஆசீர்வாதத்தின் வாசலை திறந்துவை, நபியின் மீதும் நபியின் குடும்பத்தாரின் மீதும் அந்த பரக்கத்துடைய அருளுடைய சாந்தியுடைய வாசலை திறந்துவைன்னு நம்ம சொல்கிறோம். சுபஹானல்லாஹ். அதுதான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தைகள் எல்லாமே சலவாத்தை பற்றி சொல்லக்கூடிய வார்த்தைகள். இந்த வஹாபுக்கும் சரி, இந்த ஃபாத்திஹில் அப்வாபியும் சரி, அதை வந்து மேம்படுத்துறதுக்காக நம்ம பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தை. அதில் ஒன்று வந்து அல்லாஹுடைய இஸ்மா இருக்குது. அப்போ முழுக்க முழுக்க இது நபிக்காகவே ஓதுனதாக இருக்குது. அல்லாஹு இதை கொண்டு உங்கள் தேவைகளை நிறைவேற்றுவான், செல்வ செழிப்பை கொடுப்பான். நிச்சயமாக இதை வந்து நியத்து வச்சுக்கோங்க. தொழுகை இல்லாதவங்க கூட ஓதலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. உங்களால் முடிஞ்ச நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கவுண்ட் பண்ணி ஓதுங்க. 404 முறை ஓதிக்கொள்ளுங்க. ஒரே நாளில் முடியலைன்னா கூட ஒரு 2-3 நாளில் கண்டினியூ பண்ணி கூட நீங்கள் ஓதி அந்த விஷயத்தை முடிச்சுக்கோங்க. அல்லாஹ் உங்களுடைய ஆஜத்தை நிறைவேற்றுவான். நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அது நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.